ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா பருப்பு பொடி. இதுக்கு தேவையான பொருள் உடச்ச கடலை, காஞ்ச மிளகாய், பூண்டு, சீரகம், மிளகு, துவரம்பருப்பு, சிறுபருப்பு, கொஞ்சம் பா சிறுபருப்புனா பாசிப்பருப்பு. இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு பேனில் ரொம்ப ஹீட்டில் கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சு வறுத்துக்கணும். கொஞ்சம் கலர் ரொம்ப கலர் மாறக்கூடாது, லைட்டானது. இப்போ பாருங்கள், நான் துவரம்பருப்பு போட்டு வறுத்து எடுத்து வச்சு ஒரு பேனில் போட்டிருக்கேன். அடுத்ததாக காஞ்ச மிளகாய், பூண்டு, அப்புறம் இது கூட சீரகம், மிளகு, இது எல்லாமே போட்டு ஸ்லோ ஃப்ளேம், லைட் ஃப்ளேமில் தான் என்ன பண்ணுறேன் நான் வறுத்துட்ருக்கேன். பாருங்கள், ஃப்ரை பண்ணிகிட்ருக்கதை. கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது, லைட்டாக ஓரளவுக்கு அந்த கிறிஸ்பியாக வந்ததையும் நம்ம சேஞ்ச் பண்ணி இந்த துவரம்பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பிளேட்டில் எடுத்து இதையும் கொட்டிக்கணும். அடுத்தது பாருங்கள், பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பையும் நம்ம மிதமான சூட்டில் வச்சுட்டு அந்த வாசனை உங்களுக்கு தெரியும், வறக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். அது கொஞ்சம் கலர் மாறாத வரை, ஒரு லைட் ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வறுத்து எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கணும். பாருங்கள், நான் வறுக்கிறேன். இப்போ துவரம்பருப்பு, காஞ்ச மிளகாய், பூண்டு, சீரகம், மிளகு, அதோட சிறு பருப்பையும் வறுத்துட்ருக்கோம். பாருங்கள், வறுத்தாச்சு, எடுத்து பிளேட்டில் கொட்டிக்கலாம். அடுத்ததாக உடச்சக்கடலை, நம்ம சட்னிக்கு யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, உடச்சக்கடலை. இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது, பசங்களுக்கும் கொடுக்கலாம். மோஸ்ட்லி பசங்களுக்காக இட்லி பொடி மாதிரியும் வச்சு நம்ம சாப்பாட்டுக்கும் சரி டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், கலர் சேஞ்ச் உங்களுக்கே தெரியுதா? உடச்சக்கடலையும் நம்ம வறுத்து பிளேட்டில் வச்சு வச்சு இப்போ இதெல்லாம் ஃபேன் காற்றுல எடுத்து ஆற வச்சு, ரொம்ப நேரம்லாம் இல்லை, ரொம்ப சூடாகவும் போடாதீங்க, ஓரளவுக்கு அந்த சூடு குறைஞ்ச உடனே எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி மிக்சியில் நைஸாக வேணும்னாலும் நீங்கள் நைஸாக அரைச்சிக்கலாம். இல்லைன்னா கொரகொரப்பாக வேணும்னாலும் அந்த கிறிஸ்பியாக வேணும், பருப்போட டேஸ்ட்லாம் தெரியணுன்னா நீங்கள் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ ஃபேன் காற்றுல நல்லா ஆறிடுச்சு. இது நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஆறின பருப்பு வகைகள்லாம் நான் எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். அப்போ என் கூட என் பொண்ணு இருந்ததுனால அவளும் என் கூட ஹெல்ப் பண்ணுறாங்க. பாருங்கள், அள்ளி அள்ளி ஜாரில் போடுறாங்க. நீங்களும் வீட்டில் வேலை செய்யும் போது உங்கள் கூட குட்டி பசங்க இந்த மாதிரி பண்ணுவாங்களா? கண்டிப்பாக பண்ணுவாங்க. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வந்து துவரம்பருப்பு, சிறுபருப்பு, பூண்டு, காஞ்ச மிளகாய், சீரகம், மிளகு, இது கூட உப்பு உப்பு தேவையான அளவு போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பவுடராக நான் அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை நம்ம இன்ஸ்டண்ட்டாக பா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஒரு ஒன் வீக்கு, நான் ரொம்பலாம் அதிகமாக ஸ்டோரேஜ் சொல்ல, கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் இந்த பருப்பு பொடி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்கள், அரைச்சதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.